நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தனக்குத்தானே ஆப்பு திமுகவும் கைவிட்டதனால் கதரும் ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அண்ணாமலை கிட்ட செமத்தியா வாங்கி கட்டி கொண்டு இருக்கின்றாருங்க. பாஜக என்பது ஒரு அரசியல் கட்சி. திமுக சித்தாந்தமும் பாஜக சித்தாந்தமும் வெவ்வேறானவை. அதனால எதிர்கட்சியாக இருப்பதனால திமுக கொண்டு வருகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, நன்மை எது தீமை எது என்று பாஜக ஆராயும். தீமைகளை சுட்டிக்காட்டும், நன்மையை ஏற்றுக்கொள்ளும். அதுதான் எதிர்கட்சியினுடைய வேலை. அப்படிதான் நம்முடைய நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 2023 ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி தமிழக அரசாங்கமானது சந்துரு அவருடைய தலைமையில் ஒரு நபர் குழுவை அமைக்கிறாங்க. அந்த குழுவை எதற்காக அமைக்கிறாங்க தெரியுமா? பள்ளிகளில் சாதிய வேறுபாடு இருக்கிறது, வன்முறைகள் தலை தூக்கி இருக்கிறது, இதெல்லாம் எப்படி களைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சந்துரு அவர்களை வந்து ஒரு நபர் குழுவாக தமிழக அரசாங்கமானது நியமிக்குது. அந்த குழு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் அலசி ஆராய்ந்து விட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட வந்து மே மாதத்தில் ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையை பார்த்த பிறகு நம்முடைய அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஜூன் மாதம் 19ஆம் தேதி என்று நினைக்கிறேன், பத்திரிகையாளர் முன்பாக இந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை மட்டுமே சுட்டி காட்டினார். ஒட்டுமொத்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையும் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லலை. சில விஷயங்கள் பத்திரிகையில் வெளிவந்தது. அப்படி பத்திரிகையில் வெளிவந்த விஷயங்களை ஒட்டுமொத்தமாக அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய தவறுகளையும், இப்படியே இந்த அறிக்கை இருந்தால் ஒட்டுமொத்த அறிக்கையும் நாங்கள் நிராகரிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமும் போட்டாங்க. இது நம்ம சந்துரு அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தந்திருக்கும் போல இருக்குது. அதனால் ஈரோடு புத்தக திருவிழா என்று தான் நினைக்கிறேன். அங்கே போயிட்டு அவர் பேசுகின்ற பொழுது பாஜக வந்து அவர் தனிப்பட்ட ரீதியில் தாக்கியிருக்கின்றார். அவர் அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கை கொடுத்த பிறகு வந்து அது அரசாங்கத்தினுடைய அறிக்கை, அதோட ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவருடைய வேலை முடிஞ்சது. அந்த அறிக்கையை எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொள்வதோ அல்லது நிராகரிப்பதோ அரசியல் பூர்வமான அவங்கவுங்களுடைய நிலைப்பாடு. தமிழக அரசாங்கமானது இந்த அறிக்கையை எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொள்ள வைப்பது அவங்களுடைய வேலை. ஆனால் அந்த அறிக்கை தொடர்பாகவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அண்ணாமலை தொடர்பாகவும் அவர் தனிப்பட்ட ரீதியாக தாக்கியிருக்கின்றார். இப்படி தனிப்பட்ட ரீதியில் தாக்கியிருக்கின்ற காரணத்தினால தான் திமுக காரங்க கூட நம்ம சந்துரு அவர்களுக்கு வந்து ஆதரவாக வரல. இரண்டாவது, இந்த அறிக்கை பற்றி அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஜூன் மாதம் ஆரம்பத்திலே வந்து தன்னுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்காங்க.
திமுக கண்டிப்பாக இந்த அறிக்கை தொடர்பாக அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றால் அவங்க பதில் அறிக்கையை விட்டிருப்பாங்க. இன்னும் இந்த அறிக்கையானது நடைமுறைக்கு வரல. நடைமுறைக்கு வந்திருந்ததுன்னு வச்சுங்களேன், எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற போது ஆளுங்கட்சியானது எதிர்ப்பு தெரிவித்திருக்கும். ஆனால் அதற்குள்ளாக முந்தினக்கோட்டை ரேஞ்சில் போயிட்டு மேடை கிடைக்குது, மைக்கு கிடைக்குது என்ற ஒரே எண்ணத்தினால அண்ணாமலை அவர்களும் சரி பாஜகவும் சரி தனிப்பட்ட ரீதியில் நம்முடைய ஓய்வு பெற்ற சந்துரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அப்படி என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னு கேட்குறீங்களா? ஒரே ஒரு நிமிடம் அதை மட்டும் பார்த்துட்டு வாங்க.
அந்த தலைவர் சொல்கிறார்கள், இந்த அறிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம். அந்த கட்சியுடைய தலைவர் நான் 20,000 புத்தகங்களை படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கார். அவர் ஒன்றும் பட்டியலாம் கொடுக்கல, என்ன நல்லா படிக்கிற ஒன்றும் சொல்லலை. ஆனா அவருடைய அறிக்கை என்னன்னா, நீதிபதி சந்துரு அவர்கள் தன்னுடைய சொந்த கருத்தை இல்லாமல் அந்த அறிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு உண்மையான தலைவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த அறிக்கையை வாங்க வேண்டும், அதை படிக்க வேண்டும், வாதிக்க வேண்டும். அந்த கட்சியுடைய செயற்குழு போன வாரம் கூட்டம் போட்டு இந்த அறிக்கையை அரசாங்கம் நிராகரிக்க வேண்டும். அந்தவர்களை பொறுத்தவரை அவர்கள் நூலை படிக்கிறார்கள் இல்லையோ, நூலை பார்த்து பயம் அடைகிறார்கள். நூலை பார்த்து அச்சப்படக்கூடியவர்கள் ஒரு சிலர் தான். யார் என்றால் அவர்கள் தான் பாசிசவாதி. ஜெர்மனியிலே 1935ஆம் வருடம் அங்கே ஒரு நூலகம் கொளுத்தப்பட்டது. ஈழத்திலே யாழ்ப்பாணத்திலே அங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாண நூலகத்துடைய நூலகம் எரிக்கப்பட்டது. ஏனென்றால் மக்கள் இந்த நூல்களை படிக்கக்கூடாது என்று அவர்களுக்கு ஒரு அச்சம். நூலை படித்து விட்டால் தங்களை மதிக்க மாட்டார்கள், தங்களுடைய விருப்பப்படி ஆட்சி செய்ய முடியாது என்று அச்சம் இருப்பவர்கள் மட்டும்தான் இப்படி படிப்பார்கள்.
நம்ம சந்துரு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியாவை ஆள வேண்டும் என்று துடிக்கின்ற கட்சி, தமிழகத்தை எப்படியாவது ஆண்டுவிட வேண்டும் என்ற கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்றதும், இரண்டாவது பாஜகவை பாசிசங்கள் அப்படின்னு சொல்றதும், அதோட இங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய முன்னணி தலைவர்களை ஹிட்லருடன் ஒப்பிடுவதும், அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 புத்தகங்கள் படித்தார் அப்படின்னு சொல்றாரு அப்படின்றதும், அவர் என்ன 20,000 புத்தகங்கள் படித்தார் என்ற லிஸ்ட்டும் நமக்கு தரலை அப்படின்னு சொல்றதும், அதனையும் தாண்டி அண்ணாமலைக்கு அந்த அறிக்கை தொடர்பாக அட்டை எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. இப்போதான் பக்கத்தில் இருக்கின்ற ஒரு பெண்மணிக்கு கொடுத்தாராம் நம்ம ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு. இப்படி இருக்கின்ற போது அந்த அறிக்கையினுடைய 650 பக்கத்துலேயும் வந்து நம்முடைய எண்ணத்தை புல் பண்ணி வச்சிருக்க முடியும், மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களை தானே புல் பண்ணியிருக்க முடியும். எதுவுமே படிக்காம முதலமைச்சர் மட்டுமே படித்திருக்கின்ற அந்த அறிக்கையில் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு பாசிசவாதிகள் வந்து நாமெல்லாம் படிச்சிடக்கூடாது, படிச்சுட்டா நம்ம சிந்திப்போம், அப்படி சிந்தித்தோன்னு வச்சுங்களேன் அதற்கு பிறகு அவங்களால ஆள முடியாது. அதனால தான் எப்படி பாசிச சக்திகள் பெர்லினில் இருக்கக்கூடிய ஒரு நூலகத்தை கொளுத்துனாங்களோ, அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருந்த நூலகத்தை கொளுத்துனாங்களோ, அந்த மாதிரி தான் இந்த பாசிச சக்திகள் நம்ம படிக்கக்கூடாது என்பதற்காக சொல்லுவாங்க. அதனால தான் இந்த அறிக்கையை குறை சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம சந்துரு அவர்கள் வந்து அண்ணாமலையை தனிப்பட்ட ரீதியில் எதிர்த்திருக்கின்றார்.
அண்ணாமலையே சொல்லியிருக்கின்றார், நீ முதல்ல யோகியவானா என்ற கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நாகரிகமாக வச்சிருக்கார். நடுநிலையாக ஆளாக இருந்தால் அறிக்கையினுடைய 19 பிராக்கெட் சியில் நீ ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கின்ற, அந்த வார்த்தை என்ன தெரியுமா? காவிமயமாக்குதல் அப்படின்னு. நீ போய் அறிக்கை எடுக்க போனியா இல்லை பாஜகவுடைய கொள்கையை விமர்சித்து அறிக்கை கொடுக்க வந்தையா அப்படின்றது தான் அண்ணாமலை அவர்கள். இந்த சந்துரு அவர்களை பார்த்து நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பார் அண்ணாமலை. என்ன தெரியுமா? நீங்கள் அறிக்கை எடுக்க தானே போனீங்க, மாணவர்கள் மத்தியில் சாதி மோதல் ஏன் வருது அப்படின்னு கண்டுபிடிக்க தானே போனீங்க. அது என்ன திமுக ஆட்சி வந்த பிறகு தான் இந்த மோதல் ஏற்படுது மாணவர்கள் மத்தியில்? திமுக ஆட்சி இல்லாத தருணத்தில் இந்த மோதல் இல்லையே, ஏன் திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த மோதல் அதிகரித்திருக்கிறது அப்படின்ற கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்களை கேட்கின்றார். நீங்கள் நடுநிலையாளராக இருந்தால் கண்டிப்பாக அதை கேட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் எப்போது காவிமயமாக்குதல் என்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்களோ நீங்கள் நடுநிலைத்தன்மையை இழந்துட்டீங்க. அதாவது நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத பல விஷயங்கள் அந்த அறிக்கையில் இருக்குது, சில பேருக்கு எதிராகவே திணிக்கின்ற விஷயங்கள் அதில் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார். அதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன்பாக சில கருத்துக்களை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. என்ன தெரியுமா? பள்ளியில் பலதரப்பட்ட சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் படிக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு சமூகத்தினுடைய மனநிலை என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பள்ளி இருக்கக்கூடிய சாதியை ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும்னா, சண்டையை ஒழிக்கணும்னா, எனக்கு தெரிந்து பெரும்பான்மை சமூகம் இருக்கு இல்லைங்களா, அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகள்லாம் கூட சேர்த்து அதற்கு பிறகு பள்ளியில் இருக்கக்கூடிய சாதி ஒழிக்கலாம் அப்படின்ற அறிக்கையை பெற்றிருக்கலாம். ஏன்னா எவன் பாதிப்படைஞ்சானோ அவனே போய் அறிக்கை எடுத்துட்டு வாடான்னு சொன்னான் அவனுக்கு சாதகமான விஷயத்தை தானே அவன் எடுத்துட்டு வருவான். இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டால், முதலாவதாக எல்லா பள்ளிகளையும் வந்து பள்ளி கல்வித்துறை கீழே இணைச்சிடலாம் அப்படிங்கிறார். உதாரணமாக கள்ளர் சீர்திருத்த பள்ளி மற்றும் ஆதி திராவிடர் நலப்பள்ளி, இந்த ரெண்டு பள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா இனி சாதி பேரில் இருக்குது, அத்தனையும் வந்து பள்ளி கல்வித்துறை கீழே இணைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சரி இந்த சமுதாயங்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பெற்று விட்டதா, இல்லை சமுதாயத்தில் வந்து பொருளாதார நிலையை உயர்ந்துட்டாங்களா, இந்த ஆய்வறிக்கை எப்போ எடுத்திருக்கீங்களா, அவங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி கணக்கிடாமல் அந்த பள்ளிகளை எல்லாம் கொண்டு வந்து பள்ளி கல்வித்துறையின் கீழே இணைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு தரப்படுகின்ற சலுகைகள் அவுட் இல்லையா? அதனால் எந்த தரவின் அடிப்படையில் சாதி பெயரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பள்ளிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை கீழே இணைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இரண்டாவது, மத ரீதியாக நிறைய பள்ளிகள் இயங்குது, அந்த பள்ளிகளையும் கொண்டு வந்து பள்ளி கல்வித்துறை கீழே இணைச்சிடலாமா? அதையே நீங்கள் சஜஷன் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு சாதி, அங்கே ஒரு பள்ளிக்கூடங்குது, அந்த பள்ளிக்கூடத்தில் பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த ஆசிரியர்களோ தலைமை ஆசிரியர்களோ போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார் இவரு நம்ம சந்துரு. ஆனால் காமராஜர் காலத்தில் இருந்து கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு பள்ளி இருக்கணும் அப்படின்னும், அந்த பள்ளிக்கு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்க தான் வாத்தியாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பெரும்பான்மை சிறுபான்மை என்று பார்க்காம கல்வியை எங்கேயோ கொண்டு போனாங்க. அன்றைக்கெல்லாம் அந்த பிரச்சனை வராத போது இங்கே மட்டும் பெரும்பான்மை சமூகத்தில் உள்ளவங்களை தலைமை ஆசிரியராக போட்டால் சாதி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறது யார் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதே மாதிரி மாணவர்களை அகர வரிசையில் உட்காரது. அதே மாதிரி பள்ளியிலேயே சமூக நீதி குழுவான். இது எவ்வளோ வேடிக்கையாக இருக்குது பாருங்கள். ஒருத்தன் ஹைட்டாக இருக்கிறான்னு வச்சுங்க, அவனை கொண்டாந்து முன்னாடி உட்காந்து வச்சா பின்னாடி தெரியுமா? ரெண்டாவது சமூக நீதி குழு, இது எதுக்கு? இது என்ன அரசியலா? மாணவர்களுக்கு நீதி நெறி விளக்கம்லாம் வந்து ஆசிரியர்கள் சொல்ல மாட்டாங்க. சமூக நீதிகளை ஆசிரியர்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னால் சொல்ல மாட்டாங்களா? அதுக்கு எதுக்கு மாணவர் இடையில ஒரு குழு? நீ தலைவன், நான் தொண்டன், நான் சாதி பார்க்காதவன், நீ சாதி பார்க்குறவன் அப்படின்னு ஒரு எதுக்கு சமூக நீதி குழு? அதுவும் இல்லாமல் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா பேரவை தேர்தலாம். காலேஜில் கட்சிக்காரங்க பண்ணுகின்ற அக்கிரமங்கள் போதான்றதுக்காக பள்ளியிலே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் பேரவை தேர்தலாம். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதற்கு பிறகு நெத்தியில் பொட்டு வைப்பது, திருநீர் வைப்பது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தனமாக கட்டுகின்ற இந்த மாதிரி கயிறுலாம் வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடாதான். இது யாருக்கு பொருந்தும்? இந்துக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஸோ அப்போது இது ஒரு தரப்பை வந்து பாதிக்கின்ற விஷயமா இருக்கு இல்லையா? இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நாம் இந்த அறிக்கை தொடர்பாக கண்டனத்தை தெரிவிச்சிருந்தோம். இந்த கண்டனத்தை தெரிவித்திருப்பது நம்முடைய சந்துரு அவர்களுக்கு மன வருத்தத்தை தந்திருக்கும் போல இருக்குது. அதனால் வந்து அவர் பதிலளிக்கிறாரு. சமூகத்தில் மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுவது தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சியுடைய வேலை. அதனால் நம்ம சந்துரு அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்களை எதிர்த்து பேசவே கூடாதுங்க. நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தது தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்கின்ற அறிக்கை. உங்களுடைய சிறுகதைக்கோ உங்களுடைய நாவலுக்கோ நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதனால் நீங்கள் பேசலாம். நீங்கள் அறிக்கை கொடுத்ததும் உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் இந்த நூலகம் பற்றி தெரியுமா, அறநெறி பற்றி தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. ஏன் தெரியுமா? தெருவுக்கு தெருவுக்கு சாராய கடையை திறந்து வச்சு தினமும் குடிங்கடான்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு மயக்கத்தில் படுக்க வச்சுப்புட்டு நீங்கள் வந்து நூலகத்தை பற்றி பேசுகிறீங்களா? இது இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நூலகத்தை புனரமைப்பதற்கும் 16,000 புத்தகம் கொடுக்கணும் என்பதற்கும் உத்தரவிட்டது நம்ம மோடி தான். அதே மாதிரி 11 மில்லியன் செலவில் இலங்கையில் கலாச்சார மையத்தை தொடங்கினதும் மோடி தான். அதனால் எங்களுக்கு நூலகத்தை பற்றியும் அறநெறியை பற்றியும் நீ கிளாஸ் எடுக்க வேண்டாம். திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கைகளை மக்கள் வரி பணத்தில் தொகுத்தெடுத்து வந்து கொடுத்துட்டு நீங்கள் திமுக அப்படின்னுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி செயல்பட்டீங்கன்னா அது சரி கிடையாது. அறிக்கை கொடுத்தீங்களா அதோடு உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. நன்மை இருக்குதா தீமை இருக்குதா என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் திமுக கிட்ட சொல்லிக்கிறோம், திமுக எங்களுக்கு சொல்லும். நீங்கள் போயிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். அப்படி இந்த அண்ணாமலை எதிர்க்கணும், பாஜக எதிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணலாம் தெரியுமா? சிம்பிள் மேட்ருங்க. நீங்கள் ஓய்வு பெற்ற நீதிபதி என்ற அந்தஸ்தெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் திமுகவில் இணைந்துக்கிட்டு அதற்கு பிறகு அண்ணாமலைக்கு பதிலளிங்க. அது வரைக்கும் மக்கள் வரி பணத்தில் அடிக்கடி இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு ஏகப்பட்ட குழுக்கள் போட்டிருக்காங்க.
அந்த ஏகப்பட்ட குழுவில் நீங்கள் இடம் பெற்றுவிட்டு நீங்கள் எங்களை வந்து விமர்சிக்காதீங்க, மக்கள் வரி பணம் வீணாவதை பார்த்துக்கிட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் மட்டுமா இந்த அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தோம். பல சமுதாய மக்களும் பொதுமக்களும் இப்படி ஏகப்பட்ட பேர் அதில் இருக்கக்கூடிய அம்சங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக எதிர்த்திருக்கிறாங்க. ஏதோ நாங்கள் அறிக்கையை வந்து படிக்கலை பார்க்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் பத்திரிகைகளுக்கு கொடுக்கல அந்த அறிக்கையை, அந்த பத்திரிகைகளில் பல விஷயங்கள் வெளியே வரல, அப்புறம் படிக்கலைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்துரு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருக்கார். இதில் திமுக காரங்க ஏன் அவருக்கு துணை நிற்கலை என்ற விஷயத்தை நான் முன்னாடியே சொன்னேன். ஏன்னா வெறும் அறிக்கைக்கு மட்டுமே அவர் வந்து பதிலளித்திருந்தார்னு வச்சுங்களேன், அவர் ஒரு கல்வியாளர் என்று சொல்லலாம். ஏன் கல்வியாளர் என்று சந்துரு அவர்களை சொல்கிறேன்னா, அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஹெட்மாஸ்டராக இருந்தாராம். அவர் ஹெட்மாஸ்டராக இருக்கின்ற தருணத்தில் அந்த பள்ளிகளில் வந்து அறநெறி கதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வச்சாராம். அதனால் அந்த வருஷம் அந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் யாருமே ஃபெயில் ஆகலையா. பல ஆளுமைகளை கூப்பிட்டு பேச வச்சாராம். இவர் எப்பேற்பட்ட ஆளுமையை கூப்பிட்டுருப்பாரு, எந்த சித்தாந்தத்தை பேச வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதா? இந்த அறிக்கையை பார்த்தா தெரியுது இல்லையா? இதே பள்ளிக்கூடங்களில் எல்கேஜி யூகேஜி என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக ஆங்கில மயமாக்கிவிட்டு இன்னைக்கு வந்து அறநெறி, நூலகம், நீதிநெறி கதைகள் இதெல்லாம் கலர் கலராக சுற்றுவதும், அறிக்கை தொடர்பாக அரசாங்கம் பேசாத முன்னாடி அதை கொடுத்த நீதியரசர் பேசுவதும் எவ்வளோ வேதனைக்குரியது. அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் ஒருமையிலும் பாஜக ஒருமையிலும் பேசுகின்ற பொழுது திமுகவினர் இதற்கெல்லாம் எப்படி சப்போர்ட்டாக வருவாங்க? ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் ஐயா, திமுக சந்துரு அவர்களுக்கு சமூக வலைத்தளத்திலும் சரி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி திமுகவினர் சப்போர்ட்டாக வரல. திமுகவினுடைய ஒட்டுமொத்த சமூக ஊடகங்களும் தன் பின்னாடி நிற்கும். திமுகவுடைய ஈகோ சிஸ்டமானது அண்ணாமலையை விமர்சித்தோம்னா களத்தில் இறங்கி செம்மாட்டி அடிக்கும், நம்மளுக்கு பயம் இல்லை அப்படின்னு நினைச்ச சந்துருக்கு திமுகவிலிருந்து ஒருத்தரும் பதிலளிக்கல, அண்ணாமலைக்கு எதிராக கருத்து தெரிவிக்கல. அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக அதிமுக பாஜக இருக்கக்கூடிய தொடர்பு தொடர்பாக சமூக வலைத்தளத்தில் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு முடிஞ்ச ஒரு தனி வீடியோவாகவே நான் தரேன். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பல முக்கியமான விஷயங்கள் வெளிவந்திருக்கு, அதையெல்லாம் ஒரு தனி வீடியோவை நான் தரேன். அப்படி பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்முடைய சந்துரு அவர்கள் பேசுனதுக்கோ அண்ணாமலை தொடர்பாக சொன்ன கருத்துக்கோ நம்ம சந்துரு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கவே இல்லை. அதனாலே அவர் வருத்தம். ஆனால் அதிமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்காரு சந்துரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சும்மா சந்துருக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு அண்ணாமலையை வச்சு செய்கிறாங்கப்பா அதிமுக காரங்க. இது ரொம்ப தப்பு. யார் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்க பதிலளிக்கலாம், இல்லை யாருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்களோ நீதியரசர் அவங்க வந்து அண்ணாமலைக்கு எதிராக பேசலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அதிமுக காரங்க எதுக்காக அண்ணாமலையை வந்து எதிர்ப்பதும் சந்துருவுக்கு பின்னாடி நிற்பதும் எதற்காக?
ஒன்றும் புரியலைங்க. சரி, இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் முழுமை பெறாததாக இருக்கிறது. அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தெருவுக்கு தெருக்கு சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பாசிச சக்தியா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. கொள்கை பரப்பு செயலாளராக செயல்படாதீங்க சந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு பதிலளிக்கிறாங்களா திமுகவிலிருந்து? சந்துருவுக்கு பேக் போனாக இருக்கிறாங்களா? இல்லை சந்துரு அவர்களே அறிக்கை கொடுத்துட்டீங்களே, வாய் முடியும் சும்மா இருங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் கயிறு கட்டுதல், பொட்டு இதெல்லாம் வைக்கக்கூடாது பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மதத்தை பரப்புவதற்காக செய்கின்ற வேலை கிடையாது. ஆனால் மற்ற மதத்தினரை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான மத குறியீடும் போட்டுக்கின்னு வருகின்ற போது இவங்களுக்கு மட்டும் பரிந்துரைத்திருப்பது பாகுபாடோடும் பார்க்குறாங்க பொதுமக்களை. ஆனால் தயவுசெய்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி வாசிக்க சொல்ல போதான்னு தெரியல. திமுக அமைதியாக இருப்பதே வந்து பார்த்தீங்கன்னா சந்துரு அவர்களுடைய அறிக்கைக்கு திமுகவே எதிர்ப்பாக இருக்குது, பிடிக்கலை என்பது தான் நமக்கே தெரிகிறது. இல்லைன்னா அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நன்றி நண்பர்களே.